ஆதவ் அர்ஜுனா மீது தொண்டர்களும் நிர்வாகிகளும் மட்டுமல்ல, நானும் வருத்தத்தில் தான் இருக்கிறேன் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். முதன் முதலில் நான் தான் இந்த செய்தியை சொன்னேன். நிச்சயமாக அவர் விசிகாவிலிருந்து நீக்கப்பட இருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை பாய இருக்கிறது. அவர் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள தயாராகி விட்டார் அப்படிங்கிற செய்தியை சொன்னேன். தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாரா ஆதவ் அர்ஜுனா, என்ன பொறுப்பு இணைந்தால் என்பதை பற்றியும், இதை தாண்டி மிக மிக சில முக்கியமான செய்திகளையும் நாம் இன்றைய தலைமுறைக்கு கடத்த வேண்டி இருக்கிறது. அதுவே இந்த காணொலியின் நோக்கம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள செல்லலாம். நீங்க இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்து நிற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளில் தன்னை நேரடியாக துணை பொதுச் செயலாளராக இணைத்துக் கொண்டு திமுக கூட்டணியை உடைப்பதற்கு சதி செய்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விரைவில் நீக்கப்பட இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு டிபிஐ அப்படின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு தெரியல. தலித் பேந்தர் அப்படிங்கிற பெயரில் விடுதலை சிறுத்தைகள் அதனுடைய தொடக்க புள்ளி அதுதான், டிபிஐ, தலித் பேந்தர். அதன் பிறகு அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் என்று ஆன பிறகும் கூட தேர்தல் அரசியலில் பங்கெடுக்க கூடாது என்று அவர்கள் முடிவு செய்திருந்தார்களே, அந்த வரலாறாவது தெரியுமா? எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிறைவாசங்கள், அது ஏதேனும் தெரியுமா? இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை பிரித்து விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவின் மீது வன்மம் கொண்ட நண்பர்கள் யாருக்கேனும் கடந்த காலத்தில் அஇஅதிமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் சந்தித்த நெருக்கடிகள், சிக்கல்கள், சுயமரியாதைக்கே செல்வி ஜெயலலிதா அவர்கள் விட்ட சவால்கள், இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? அதை நம்ம இன்றைய தலைமுறைக்கு சொல்லணும். ஏன்னா விசிகா தம்பிகள் பல பேரே கூட விடுதலை சிறுத்தைகளை தொடர்ந்து ஆதரிக்கக்கூடிய அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய சிந்தனை கொண்டவர்களை கடுமையான வசை சொற்களால் திட்டுவது தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. இந்த வெட்ட போறவனைத்தான் ஆடு நம்பும்பாங்க, அந்த மாதிரி இவர்கள் சிறுத்தைகளை அரசியல் அரங்கில் தனிமைப்படுத்த வேண்டும், திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து விட வேண்டும் என்று துடிக்கக்கூடிய சதிகாரர்களைத்தான் நம்புகிறார்கள்.
அதுக்கு சில வரலாற்று உண்மைகளை சொல்லி பேச வேண்டிய தேவை இருக்கிறது நான் நினைக்கிறேன். நான் எல்லாரும் சொல்ல, ஒரு சில புரிதலற்ற தோழர்களுக்கு, சகோதரர்களுக்கு அன்போடு சில கடந்த காலங்களை நாம் நினைவு கூற வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. ஏன்னா இந்த இயக்கத்தை வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி உழைத்து உருவாக்கி இருப்பவர் முனைவர் தொல் திருமா அவர்கள். அவருக்கு தோளோடு தோள் நின்றவர்கள் சிறுத்தைகள். இன்னைக்கு வந்து ரொம்ப கூலா யாரோ உள்ள வந்து அதை வந்து கலைத்து போடணும்னு நினைக்கும் போது புரிதலற்று ஒரு சில பேர் அவங்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நம்ம இதை கன்வே பண்ண வேண்டியிருக்கு. அஇஅதிமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. அப்போ உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. அந்த உள்ளாட்சி தேர்தலின் பொழுது வேட்பு சிறுத்தைகளுக்கு சில தொகுதிகளை ஒதுக்குகிறார் ஜெயலலிதா அவர்கள். அந்த தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்கிறார்கள். ரைட்டா? வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சில தம்பிமார்கள், நிர்வாகிகள் என்ன செய்யறாங்கன்னா, அன்னைக்கு டேட்ல, இன்னைக்கு நமக்கு அவங்க எல்லாம் அண்ணன்மார்களா இருப்பாங்க, அன்னைக்கு திருமாவின் தம்பிமார்கள் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, சன் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல வந்து நாங்க இல்லைன்னா முடியுமா, ஜெயலலிதாவால ஜெயிக்க முடியுமா, நாங்க தான் இருக்கிறதுலே வலுவான கட்சி, வலிமையான கட்சி என்று திருமா அவர்களின் மீது கொண்ட அன்புல ஒரு பேட்டியை கொடுத்துறாங்க. அது அதிமுகவை கோபத்திற்குள்ளாக்குகிறது, ஜெயலலிதாவை கோபத்திற்குள்ளாக்குகிறது. இப்ப வேட்புமனு தாக்கல் பண்ணியாச்சு, தொகுதி பங்கீடு முடிஞ்சாச்சு, விடுதலை சிறுத்தைகள் அஇஅதிமுக கூட்டணியில இருக்குது. வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கு கடைசி நாள் இருக்கும்ல, இன்னையோட வேட்புமனு திரும்ப பெறலாங்கிற டயத்துல ஒரு நாள் முன்னாடி போய் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் எல்லாம் அஇஅதிமுகவினரை வேட்புமனு தாக்கல் செய்ய சொல்லுகிறார் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஏன் தெரியுமா? இந்த பேட்டி கொடுத்தவங்க கட்சியில இருந்து நீக்குங்க அப்படிங்கிறது ஒரு அவருடைய எண்ணம். யார்? ஜெயலலிதாவுடைய எண்ணம். இந்த பேட்டி கொடுத்தவங்களை இன்னும் எதற்கு திருமாவளவன் கட்சியில் வைத்திருக்கிறார் அப்படின்னு. திருமாவளவனை பொறுத்தளவுல அவர் வந்து அவர் சொல்ற மாதிரிதான், உயிரினும் மேலான சிறுத்தைகளைன்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். அப்போ அவர் அவருடைய தம்பிமார்களை, கட்சி தொண்டர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர். ஏதோ ஒரு ஆர்வத்துல, கட்சி மேல இருக்கக்கூடிய பாசத்துல, தலைமையின் மீது இருக்கக்கூடிய பாசத்துல இப்படி ஒரு பேட்டி கொடுத்துட்டாங்கிறதுக்காக அவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது அப்படின்னு அவர் அந்த நடவடிக்கைகளை எல்லாம் எடுக்கல. அன்னைக்கு அவர் சிறுத்தைகள் பக்கம் தான் நின்றார். இன்னைக்கு எப்பவுமே அவர் அப்படிதான் நிற்பார். ஆனா ஜெயலலிதா அவர்களுடைய ஆணவ போக்கு எல்லோருக்கும் அறிந்தது. ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக என்ன செய்யறாங்க, கூட்டணியை முறிச்சுட்டோம் வச்சுட்டோம் எதுவும் சொல்லல. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் போட்டி வேட்பாளர்கள் அதிமுக சார்பில் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கிறார்கள். நாளையோட முடியுது வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான நாள். அதிமுகவினர் அந்த வேட்பு மனுக்களை திரும்ப பெற சொல்லி ஜெயலலிதாவை சந்திப்பதற்கு திருமாவளவன் அவர்களும் இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முனைவர் ரவிக்குமார் அவர்களும் கடும் முயற்சி செய்கிறார்கள்.
போயஸ் கார்டன்ல போய் சந்திக்கலாம்னு கூட முயற்சி செய்யறாங்க ஜெயலலிதாவை. வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான அந்த நேரம் முடிகிற வரை எந்த இடத்திலும் ஜெயலலிதாவிடம் இந்த செய்தியை கன்வே பண்ணவோ அவரை போய் சந்திப்பதற்கோ முடியாத வகையில் ஜெயலலிதாவினுடைய ஆணவ போக்கு அன்றைக்கு அமைந்திருந்தது. திருமாவளவன் மிகுந்த சுயமரியாதைக்காரர், உங்களுக்கு தெரியும். அதை தான் இன்னைக்கு அன்பில் மகேஷ் கூட சொல்லியிருக்கிறார். திருமாவளவன் சுயமரியாதைக்காரர், யாரும் அவர் வந்து என்ன செய்ய முடியாது, நீங்க வந்து நிர்பந்திக்க முடியாது, திமுக நிர்பந்தித்தாக சொன்னது தவறு அப்படின்னு. அப்ப சுயமரியாதை இருக்கின்ற பொழுது இயல்பாகவே நமக்கு என்ன வரும், கோபம் வரும். அப்போ அந்த வருத்தம், அந்த கோபத்தோடு முனைவர் திருமா அவர்கள் திமுக தலைவரை சந்திக்க விரும்புகிறார். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிறுத்தைகளுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. இப்போ கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை அவர்களை அவர் சந்திக்க விரும்புகிறார். அவர் அஇஅதிமுக கூட்டணியில் இருக்கிறார். ஆயினும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மனம் வந்து அவரை வரவேற்கிறார். வாங்க அப்படின்னு சொல்றாரு. டைம் கேட்கறாங்க. டைம் கேட்டு இவரை பார்க்க போறதுக்கு ஒரு சில மணி நேரம் டைம் இருக்குல்ல, டைம் கேட்டு ஒரு டைம் கொடுக்குறாங்க. அந்த டயத்துல பார்க்க போறாங்க. அந்த குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன பண்றாரு, அன்றைக்கு இருந்த மூத்த அமைச்சர்கள் பேராசிரியர் அன்பழகன், ஆற்காட்டார் எல்லாரையும் எங்க அறிவாலயத்துக்கு வர வச்சு திருமா அவர்கள் போறார். திருமாவளவன் அவர்களே இதை எதிர்பார்க்கல. ஏன்னா கூட்டணி இனி வைக்க முடியாது, இனி நினைச்சாலும் சீட்டு ஒதுக்க முடியாது. ஏன்? ஏன்னா வேட்பு மனுவை திரும்ப பெறும் தேதியே முடிஞ்சிடுச்சு. அதனால திருமாவளவன் அதை சிந்திக்கவே இல்லை. ஆனால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அதை சிந்தித்தார். திருமாவுக்கு போட்டியாக கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கிய இடங்களில் அதிமுக வேட்பாளர்களை நிறுத்திவிட்டது. அந்த வருத்தத்தோடு திருமாவளவன் நம்மை பார்க்க வருகிறார்னு தெரிஞ்ச உடனே, நீங்கள் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்த தொகுதிகளில் இந்தந்த தொகுதிகளில் எல்லாம் திமுகவினர் உங்களுக்கு ஆதரவாக இனி வேலை செய்வார்கள். அவங்களும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, திமுக காரங்களும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. பரவாயில்லை, அவர்கள் தங்களுடைய வேலைகளை இனி நிறுத்திவிட்டு விசிகவிற்கு ஆதரவாக வேலை செய்வார்கள், வாக்கு கேட்பார்கள் என்று அவர் என்ன செய்யறாரு, ஒரு உத்தரவாதத்தை விசிக தலைவர் திருமா அவர்களுக்கு கொடுக்கிறார். இதற்கு இன்றைக்கும் சாட்சியாக ரவிக்குமார் உள்ளிட்டவர்கள் இருக்கிறார்கள். போய் உங்களுடைய மூத்த தலைவரிடம் இதை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொல்றேன். நெகிழ்ந்து போகிறார் முனைவர் திருமா. ஏன் இதை இந்த நேரத்துல சொல்றேன் அப்படின்னா, திருமாவளவன் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் இருந்த உறவு, அல்லது திருமா அவர்களுக்கும் விசிகாவிற்கும் திமுகவிற்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது வெறும் தேர்தல் கூட்டணி சீட்டு பேரம் சார்ந்ததல்ல. அதை தாண்டி அது ஒரு சித்தாந்த உறவு. அம்பேத்கரிய சிந்தனை கொண்ட திருமாவளவன் அவர்களும், பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய சிந்தனை கொண்ட திருமாவளவன் அவர்களும், பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய சிந்தனை கொண்ட திமுகவும் இணைந்திருப்பது என்பது அது சித்தாந்த கூட்டு. அதனாலதான் அது அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் தொடருது. சரி, ஆட்சி நிர்வாகத்தில் இருந்த சிக்கல்கள், ஆட்சி நிர்வாகத்தின் மீது எழக்கூடிய விமர்சனங்கள், இதையெல்லாம் மனதில் வைத்து எல்லோரும் ஒரு மாற்றம் வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே என்ற அடிப்படையில் ஒரு மாற்று அணிக்கு கூட முயற்சித்து பார்த்தார்கள் எல்லோரும். மக்கள் நல கூட்டணி என்ன ஆச்சு? மக்கள் நல கூட்டணி, மக்கள் நல கூட்டணியை மக்கள் என்ன செய்யல, ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தவில்லை. மாறாக மக்கள் நல கூட்டணி அன்றைக்கு களத்தில் நின்ற காரணத்தினால் மீண்டும் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தது. அப்போ அன்னைக்கு திருமாவளவன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும் ஏற்பட்ட வருத்தம் என்னவா இருந்திருக்கும்? நாம் ஒரு மாற்று அணியை அமைத்து போராடினோம், ஒரு மாற்று அணிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய களம் தமிழ்நாட்டில் இல்லை, களச்சூழல், யதார்த்த அரசியல் இல்லை. அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்னவாயிடுச்சு? அது அதிமுகவை ஆட்சி கட்டிலில் மீண்டும் கொண்டு வருவதற்க அது ஏதோ ஒரு விதத்தில் காரணியாகி போய்விட்டது. அது பேராபத்தில் கொண்டு வந்து முடித்து விட்டது. அதனாலதான் என்னாச்சு, ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராகிறார். ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராகி கொஞ்ச நாள்ல அவர் இறந்து போகிறார். அவர் இறந்து போன பிறகு அஇஅதிமுகவை கபலீகரம் செய்ய பாஜக முயற்சிக்கிறது. அஇஅதிமுகவை துண்டு துண்டா உடைக்கிறாங்க. ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் ஒரு பக்கம், ரெட்டலை சின்னத்தை முடக்குறாங்க. இதெல்லாம் ஏன்? அப்ப அன்னைக்கு ஒருவேளை திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தால் அதிமுகவை பயன்படுத்தி பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள், CAA, முத்தலாக் தடை சட்டம், வேளாண் சட்ட திருத்த சட்டம், இவையெல்லாம் நிறைவேறியே இருக்காது. சும்மா மேலோட்டமா வாரிசு அரசியல், அவர் கிள்ளிட்டாரு, இவர் நுள்ளிட்டாரு, அவரை பிடிக்கல என்பது போன்ற அரசியலை பேச முடியாது. ஒரு அரசியல் என்பது பாரதூரமான பார்வையோடு பார்க்கணும். கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்தது, நிகழ்காலத்தில் என்ன சிக்கல், எதிர்காலம் என்னவாக இருக்கும். திமுகவின் மீது சுட்டிக்காட்டுவதற்கு எந்த குறையும் இல்லை என்று யாருமே சொல்ல மாட்டாங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளோ, மதிமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்களோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ, திருமா அவர்களோ யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. அவர்கள் எல்லோருக்கும் ஒரு திருக்குறள் தெரியும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அப்ப திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது தவறுகள் நடந்திருக்குதா? நடந்திருக்குது. அப்ப தவறுகள் அதிகமாக இருக்குதா? திமுக ஆட்சியினால் ஏற்பட்ட நன்மைகள் மிக அதிகமாக இருக்கிறதா என்றால் தவறுகளை விட மிக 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 அதிகமாக நமக்கு நன்மைகள் கிடைத்திருக்கின்றன தமிழ்நாட்டுக்கு. அதனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு வளர்ந்திருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள மனமின்றி திமுகவின் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியினால், திமுக பேசக்கூடிய சமூக நீதி கருத்துக்களின் மீது கொண்ட வெறுப்பினால் திமுகவிற்கு எதிராக காலம் காலமாக பலரும் செயல்பட்டிருக்கிறார்கள். எல்லா காலத்திலும் இந்த மாதிரி யாரோ ஒருத்தரவங்க வருவாங்க. எத்தனையோ பேர் பார்த்தாச்சு, கொஞ்சம் நஞ்ச பேரா பார்த்திருக்குது திமுக. எப்படி தமிழ் அறிவுமணியன் பேசாத பேச்சா? அல்ல, இது இது பேசுவாங்க, எல்லாரும் பேசலாம். ஆனால் திமுக நின்று நிலைத்துக் கொண்டே இருப்பதற்கு காரணம் மக்களுக்கு தெரியும்ல, மனசாட்சி உள்ளவர்கள் அல்லவா மக்கள், அவர்களுக்கு தெரியும் திமுக அவர்களுக்கு என்ன செய்தது, என்ன செய்திருக்கிறது என்பது. ஒவ்வொரு சாமானியனுக்கும் மனசை தொட்டு கேளுங்க, உங்களுக்கு தெரியும். அல்ல, இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை எதையும் புரிந்து கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் திமுகவின் மீது கொண்ட தனிப்பட்ட வன்மம் அல்லது ஆதவ் அர்ஜுனாவுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் மீது ஏதேனும் வன்மம் கோபம் இருந்துச்சுன்னா அதற்காகவெல்லாம் தமிழ்நாடு மக்கள் என்ன செய்ய முடியாது, திமுகவுக்கு எதிராக. அது ரொம்ப பேராபத்தில் போய் முடியும். அந்த அந்த அதை காரணமா வச்சுதான் திமுகவை மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவிட்டு விடக்கூடாது என்று பலரும் துடிக்கிறார்கள், நினைக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு திருமா அந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார், மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று செய்தியாளர் கேட்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறதெல்லாம் நான் சொல்லல, தெளிவா வார்த்தையை சொல்றேன். திருமாவளவன் அவர்கள் சொன்ன வார்த்தையவே சொல்றேன். நிர்வாகிகள் மட்டுமல்ல, நானும் ஆதவ் அர்ஜுனா மீது கோபத்தில் இருக்கிறேன். பேசக்கூடாத இடத்தில் பேசக்கூடாத செய்தியை அவர் பேசிவிட்டார். அவர் இதை பேசியிருக்க கூடாது, இதைத்தான் பேச வேண்டும் என்று சொன்னால் திமுக கூட்டணியிலிருந்து விலகி வெளியில் வந்து இதை பேசலாம். அவரே சொல்றார், திருமாவளவனே சொல்றாரு, திமுக கூட்டணியிலிருந்து இதை பேசியிருக்க கூடாது. அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய 10 துணை பொதுச் செயலாளர்களில் அவரும் ஒருவர். அவருடைய கருத்து மட்டுமே விசிகாவின் கருத்து அல்ல. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. இதெல்லாம் இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே திருமாவின் கருத்து சொல்லிட்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெளிவாக தீர்க்கமாக சொல்லிவிட்டார். சரி, நடவடிக்கை எடுத்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனா தாவேக்காவிற்கு செல்லக்கூடும். தாவேக்காவிற்கு சென்றால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெரிந்தோ தெரியாமலோ திருமாவளவன் அவர்கள் செய்த அவருடைய பெருந்தன்மையால் அல்லது அவருடைய பரந்த மனப்பான்மையால் செய்த ஒரு செயல் இருக்கு இல்லையா, அது ஒருவேளை ஒரு ஏதேனும் ஒரு இடத்துல சின்னதா சிக்கலை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகிறது. என்ன சிக்கல் அப்படின்னா, முன்பே ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியிருக்க வேண்டும் அப்படின்னு பலரும் சொல்கிறார்கள். அப்படி நீக்காமல் போனதுடைய விளைவு, அவர் கட்சிக்குள் பரவலாக ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் இளைஞர்களை அவர் பக்கம் கொஞ்சம் என்ன செஞ்சு வச்சிருக்கிறார், அவருக்கு ஆதரவான ஒரு மனநிலையை கட்சிக்குள் உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அது சமூக வலைதளத்தில் ஆங்காங்கே வெளிப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆதரவுலாம் அவருக்கு இருக்க போறது இல்லை, அது வேற. ஆனால் அப்படியான ஒரு எண்ணத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படி ஒரு எண்ணம் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் விசிக மூலமாக அவருக்கு மாவட்டங்கள்ல நகரங்கள்ல எல்லாம் விசிக தோழர்கள் தொண்டர்கள் அவரோடு எப்படியும் தொடர்புல இருந்திருப்பாங்க இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஏற்பட்ட தொடர்புகளின் மூலமாக அவர் தவெகவிற்கு தமிழ்நாட்டில் கட்சி கிளைகளை அமைப்பதையோ அல்லது நிர்வாகிகளை நியமிப்பதற்கோ அவர் உதவி செய்யக்கூடும். இது ஏதோ ஒரு இடத்துல விசிகாவுக்கு கூட ஒரு சின்ன பெரிய பெரிய விசிகாவுக்கு பெரிய பாதிப்பு வந்துடும், விசிகாவே அவர் ரெண்டா பிளந்துருவாள் விசிகா அப்படிலாம் கிடையாது. சிறுத்தைகள் எப்பொழுதும் திருமாவின் பக்கம் நிற்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை, அது வேற. ஆனால் ஒரு சிலர் புரிதலின்றி போன ஒரு சிலர் ஆதவ் அர்ஜுனாவோடு விஜய் அவர்களை நோக்கி நகரக்கூடும் என்பதாகவும் செய்திகள் வருகின்றன. அது எந்த அளவிற்கு உண்மையாகும் அல்லது அதில் ஏதேனும் மாற்றம் இருப்பது இருக்குமா அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்க்கலாம். எது எப்படியாகினும் மீண்டும் ஒரு முறை இந்த வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விரைவில் ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட இருக்கிறார். அவர் தவெகவில் அவரை இணைத்துக் கொள்ள கூடும். அவ்வாறு இணைத்துக் கொள்ளும் பட்சத்தில் அவருக்கு பொருளாளர் பதவி வழங்கப்படக்கூடும் என்ற செய்திகளும் கிடைக்கின்றன என்பதை சொல்லி இதையும் பிரேக்கிங் அப்படின்னு கூட நீங்க போட்டுக்கலாம். ஃபர்ஸ்டா சொன்னது, முதலில் சொன்னது தமிழ் கேள்விதான் என்பதையும் உரக்க சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.